இந்த மிக்ஜாம் புயல், அதனைத் தொடர்ந்து அதி கனமழை, வரலாறு காணாத கனமழை அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இதுல வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது மழையினுடைய அளவுகளை உன்னிப்பாக கவனித்து சொல்லவில்லை. அதாவது இவ்வளோ சென்டிமீட்டர் மழை பெய்யும் அப்படின்னு, அதாவது மழை பெய்யும்னு சொன்னாங்க, ஆனா இந்த அளவுக்கு மழை பெய்யும்னு சொல்லல. அவங்க சொல்லாதனாலதான் இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்தது. ஆனா அப்படி இருந்தும் நாங்க வந்து களத்துல வந்து பாத்தீங்கன்னா அமைச்சர்களை அனுப்பி மக்களை வந்து பாதுகாத்திருக்கிறோம், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தெரிவிக்கிறாரு. ஸோ எப்படி, அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, வானிலை ஆராய்ச்சி மையம் சரியான தகவலை கொடுக்காத காரணத்தினால் இந்த மழை, அதிக மழை ஏற்பட்டது, இதனால் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இவ்வளவு மழை பெய்யும்னு சொன்னாங்க, ஆனா எவ்வளவு மழை பெய்யும்னு அந்த அளவு சொல்லாதனாலதான் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் குற்றம் சாட்டுறார். இந்த குற்றச்சாட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்பொழுது திமுக தமிழகத்தில் எத்தனை ஆண்டுகள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது? திமுக 67லிருந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் அவருடைய தந்தையுடன் எத்தனை ஆண்டுகள் பயணம் செய்திருந்தார் அரசியல் வாழ்க்கையில் என்ற கேள்வி இந்த இடத்தில் எழுகிறது. ஏனென்றால் அரசியலில் இத்தனை ஆண்டு காலம் அனுபவம் மிக்க அரசியல்வாதியாக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் இது போன்ற கேள்விகளை கேட்பது மக்களிடத்தில் பல கேள்விகளை எழுப்புகிறது. ஏனென்று கூறினால், இத்தனை ஆண்டுகள் தமிழகத்தை நாங்கள் திறம்பட ஆட்சி செய்திருக்கிறோம், இது போன்ற சம்பவங்கள் நிறைய நாங்கள் பார்த்திருக்கிறோம், திமுக எதற்கும் அஞ்சாது என்று சவால் விடக்கூடிய ஆட்களை எல்லாம் கூட வைத்திருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் இதற்கு இது போன்ற பதில் சொல்லி இருப்பது ஏனென்று சொன்னால், இவ்வளவு அனுபவம் வாய்ந்த முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நிகழ்வு நடைபெறுகிறது என்றால் அதனை தோராயமாகத்தான் குறிப்பிட முடியுமே தவிர துல்லியமாக குறிப்பிடக்கூடிய அறிவியல் இன்னும் வளரவில்லை. கனமழை என்று கூறிவிட்டார்கள். கனமழை என்று சொன்னால் கூட இது எப்படி எடுத்திருக்க வேண்டும் அரசு? மக்களை முட்டாள்களாக்கக்கூடிய அந்த ஒரு பதிலாகத்தான் அதை பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால், இவ்வளவு அனுபவம் வாய்ந்த அமைச்சரவை வைத்திருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களிடத்தில் இந்த இது போன்ற பதில்களை மக்கள் எதிர்பார்க்கவில்லை. இதே வந்து போன முறை அதிமுக ஆட்சியில் வெள்ளம் வந்த பொழுது அவர்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருந்தது, இப்பொழுது இவர்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது, நாம் இருக்கக்கூடிய காலத்தில் நாம் பார்க்கிறோம். இதே வந்து சென்னையில வந்து பாத்தீங்கன்னா 4000 கோடி பேக்கேஜ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேயரும் பேசுனாங்க, எல்லாரும் பேசுனாங்க. கிட்டத்தட்ட 80% முடிஞ்சதுங்க, 90% முடிஞ்சதுனாங்க. அப்ப 98% வரைக்கும் கே என் நேரு கூட சொன்னார். ஆனா இப்பொழுது என்ன சொல்றாரு அவரு? இல்லை, 42% தான் வேலை நடந்திருக்கு.
42% வேலை நடந்திருக்கு. அப்போ அந்த 4000 கோடியில வந்து பாதி தான் நாங்க செலவு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு பதில வந்து உள்ளாட்சித்துறை அமைச்சர் KN Nehru அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இப்போ இவர்களுடைய பதில்கள் இருந்து, இவர்களுடைய பேசக்கூடிய விஷயங்களிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அந்த அளவுக்கு தான் அவர்களிடத்தில் பக்குவம் இருக்கிறது, அந்த அளவுக்கு தான் இவர்கள் இத்தனை ஆண்டுகள் அரசியலில் அனுபவம் பெற்றிருக்கிறார்கள் என்றுதான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டுமே தவிர வேற நாம் என்ன பதில் கூற முடியும்? சாதாரண ஒரு ஒரு ஒன்றும் தெரியாத மனிதரிடத்தில் கூட இன்று நல்ல மழை பெய்யும் இல்ல கனமழை பெய்யும் என்று கூறினால் கூட, ஓ இன்றைக்கு அளவு மிகுந்த மழை பெய்யும் போல இருக்கு என்று எண்ணக்கூடிய சாதாரண மக்கள் இருக்கக்கூடிய இடத்தில் கூட தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயத்தை முதலமைச்சர் சுற்றியும் அவர்களிடத்தில் அனுபவம் வாய்ந்த அமைச்சரை வைத்திருக்கிறார். சுற்றியும் அவரிடத்தில் பார்த்தீங்கன்னா IAS IPS அதிகாரிகள் இருக்கிறார்கள். ஏன் அவர்களிடத்தில் இவர் கேட்டு தெரிந்து கொள்ளவில்லை? இவர் தந்தையுடன் இத்தனை ஆண்டு காலம் அரசியல் பயணம் செய்தார் என்று மார்த்தட்டி கொள்ளக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் ஏன் உடன் இருக்கக்கூடிய IAS IPS அதிகாரிகளிடம் கூட இது போன்ற வானிலை அறிக்கை கூறியிருக்கிறார்கள்? இதற்கு என்ன காரணம் என்று ஏன் தெரிந்து கொள்ளவில்லை? ஏனென்றால் ஊழல் மட்டுமே செய்வதற்காகவே இவர்கள் முனைப்பு காட்டுகிறார்களே தவிர மக்கள் நல பணியில் இவர்கள் எந்த ஒரு முனைப்பும் காட்டவில்லை. இன்று மத்திய அரசு 4000 கோடியினுடைய செலவுகள் என்ன என்று கேள்விகள் கேட்டிருக்கிறார்கள். அதற்கு இவர்கள் என்ன பதில் கூறுகிறார்கள் என்று வரும் காலத்தில் நாம் பார்ப்போம்.
மழை நிவாரணத் தொகையாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மத்திய அரசிடம் மழை வெள்ளத்தால மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அதனால நீங்க வந்து நிதி கொடுங்க அப்படின்னு கேட்கிற அந்த ஒரு தோணி இல்லாம, உங்க அப்பா வீட்டு காசையா கேட்கிறோம், உங்க அப்பா வீட்டு பணத்தையா கேட்கிறோம், மக்கள் வரி பணத்தை தானே கேட்கிறோம், கொடுங்க அப்படின்னு கேட்கிற இந்த தோனி, அதாவது இந்த பேச்சுக்களை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது வந்து நாம எப்படி இதுக்கு பதில் சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, முதலில் அதை கேட்பதற்கு முன்பாக கண்ணாடியின் முன்பு நின்று உதயநிதி அவர்கள் அந்த கேள்வியை அவரே கேட்டுக்கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் அவர் இருப்பது யார் வீட்டு அப்பன் பணம்? கருணாநிதி அவர்கள் அரசியலுக்கு வரும் பொழுது ரயிலில் வரக்கூடிய டிக்கெட் எடுக்கக்கூடிய பணம் கூட இல்லாமல் மஞ்சப்பை, வெறும் மஞ்சப்பை மட்டும் எடுத்து வந்தவர் அப்படின்னு அவரே பல இடத்துல சொல்லியிருக்கிறார். அப்படி வந்தவர் இன்று இவர்கள் பெரும் செல்வந்தர்களாக வந்ததன் காரணம் என்ன? எப்படி வந்தார்கள்? இந்த கேள்வியை அவர் மற்றவர்களிடத்தில் கேட்பதற்கு பதிலாக கண்ணாடி முன்பாக நின்று தனக்குத்தானே கேட்க வேண்டிய கேள்வி இல்லை என்றால் அவர்களுடைய திமுகவில் இருக்கிற அமைச்சர்கள் மற்றும் அவர்களுடைய கட்சியை வைத்து பிளப்பு நடத்தியவர்களை வரிசையாக நிற்க வைத்து அவர் கேட்க வேண்டும், யாருடைய அப்பன் வீட்டு பணத்தில் நீங்கள் இப்படி செல்வந்தர்களாக இருக்கிறீர்கள் என்று கேள்வியை கேட்டிருக்க வேண்டும். அந்த இடத்தில்தான் உதயநிதி இருக்கிறார். உதயநிதி பேசியது அவருக்கு வாய் இருக்கிறது என்று பேசியிருக்கிறார். அதற்குண்டான பதிலை விரைவில் அவர் கூறுவார், கூற வேண்டும். அது கண்டனத்தை கூறியது. யாருடைய அப்பன் வீட்டு பணமும் யாரும் எடுத்து செலவு பண்ண முடியாது. ஆனா திமுகவில் இன்னைக்கு செல்வந்தர்களாக இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் ஒவ்வொருவரும் அவர்களுடைய மனசாட்சியை தொட்டு சொல்ல வேண்டும், நாங்கள் இந்த பணத்தை எந்த ஒரு குறுக்கு வழியிலும் சம்பாதிக்கவில்லை. உதாரணத்துக்கு ஜெகத் ரட்சகன் அவருடைய மருத்துவமனையில் இருக்கக்கூடிய பிணவரையிலிருந்து பணம் எடுக்கப்பட்டது, தங்கம் எடுக்கப்பட்டது. மிகவும் சீனியர் அமைச்சர், அனுபவம் வாய்ந்த அமைச்சர் என்று சொல்லக்கூடிய துரைமுருகன் அவர்கள் இன்று அவருடைய நிலை என்னவா இருக்கிறது? அவரும் எத்தனை இடத்தில் ஊழல் செய்தார் என்ற விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உதயநிதி அவர்கள் இது போன்ற தேவையற்ற கேள்விகளை கேட்பது மிகவும் கண்டனத்துக்குரியது. அதற்குண்டான பதிலை கூடிய விரைவில் கூறுவார். முதலில் ஒரு கேள்வியை கேட்பதற்கு முன்பாக அதில் பல பரிசோதனை செய்துதான் கேட்க வேண்டும். இவர் அப்பன் வீட்டு அரசியலிலிருந்து வந்தவர். இப்ப நாங்கெல்லாம் பேசிட்டு இருக்கிறோம் அப்படின்னா நாங்க முதல் ஜெனரேஷன் அரசியல், நாங்கள் அரசியலில் இப்பொழுதுதான் நுழைந்திருக்கிறோம். எங்களுடைய தாத்தாவோ அப்பாவோ யாருமே அரசியலில் இல்லை. அண்ணாமலையை எடுத்துக்கொள்ளுங்கள், அவர் வீட்டில் யார் அரசியல் இருந்தார்கள்? முதல் ஜெனரேஷன் அரசியல். அப்படி இருக்கக்கூடிய நாங்களே அது போன்ற விஷயங்களை பேசுவதில்லை. திமுக அன்றிலிருந்து இன்று வரை ஏக வசனங்கள் பேசுவதிலும் மற்றவர்களை தரம் தாழ்ந்து பேசுவதிலும் மிகவும் வல்லவர்கள். மிகவும் தரம் தாழ்ந்து பேசுவது யார் என்று போட்டி வைத்தால் திமுகவில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் அது பொருந்தும். சாதாரண ஒரு திமுக இருக்கக்கூடிய நபர்களிடையே நீங்க பேச முடியாது. ஏன்னா அவர்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப ஆக்ரோஷமா பேசுவாங்க. ஆக்ரோஷமா பேசினாலும் அநாகரிகமா பேசுவாங்க. அந்த வழியில் வந்தவர் தான் உதயநிதி. அப்படி வந்திருக்கக்கூடிய உதயநிதி இடத்தில் நாம் எப்படி அவர் நல்ல விஷயங்களை பேசுவார் என்று எதிர்பார்க்க முடியும்? அவர் கேட்ட அப்பன் வீட்டு பணம், இவர் யாருடைய அப்பன் வீட்டு பணத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்? கோடி கோடியாக இன்று பணம் வைத்திருக்கக்கூடிய உதயநிதி அவர்கள் யார் அப்பன் வீட்டில் பணத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்? அவருடைய அப்பன் வீட்டு பணமா? இல்லை, தமிழக மக்களினுடைய பணத்தில் வரி பணத்தை ஏய்த்து பிழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கட்சி திமுக. இது நாம் மட்டும் இல்ல, நம் அத்தனை மக்களும் அறிவார்கள். கூடிய விரைவில் அதற்குண்டான பதிலை உதயநிதி சொல்லித்தான் ஆக வேண்டும், சொல்லுவார் என்று நாங்கள் நம்புகிறோம்.
உதயநிதி அவர்களுடைய வருமானத்திற்கு அவர் நிறைய திரைப்படங்களை வந்து தயாரிக்கிறார். அதனால அதுல வரக்கூடிய வருமானத்துல வந்து அவர் ஆடம்பரமான வாழ்க்கை வாழலாம் இல்லையா?
திரைப்படம் தயாரிப்பதற்கு அவருக்கு பணம் எங்கிருந்து வந்தது?
அவருடைய தந்தையார் கொடுத்திருக்கலாம்.
திரைப்படம் தந்தையாருக்கு அந்த பணம் எங்கிருந்து வந்தது? இது எல்லாம் அடுத்தடுத்த கேள்விகளில் வரும். அவருடைய தாத்தா வெறும் மஞ்சப்பையில் டிக்கெட்டில் ட்ரெயினில் டிக்கெட் எடுக்க கூட பணம் இல்லாமல் வந்தவர் என்று பல செய்திகளை நாம் படித்திருக்கிறோம். அப்படி இருக்கக்கூடியவர் இப்பொழுது கோடி கோடியாக பணம் எப்படி சம்பாதித்தார்? இவர் அமைச்சர்கள் மட்டுமல்ல, இவர்களும் ஊழலில் திளைத்தவர்கள் தான். இவர்களுடைய ஊழலும் மிக விரைவில் வெட்ட வெளிச்சமாக வரும். இவர் மக்களுடைய வரி பணத்தில் வாழ்ந்து கொண்டு மற்றவர்களை ஏளனமாக பேசுவதும் மற்றவர்களை கேலி செய்வதும் அதற்குண்டான பதிலை அவர் விரைவில் தருவார், தந்துதான் ஆக வேண்டும்.
உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்காக மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.